கொஞ்சம் முன்னாடி வாங்க. தமிழக அரசு, தமிழக அரசு, தனியார் சுயநிதி பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்துக்கு வழிவகை செய். டாக்டர் ஜி கிருஷ்ணராஜ், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு நர்சரி பிரைமரி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளிகள் நலச்சங்கம். தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஏறத்தாழ பதினேழாயிரம் சுயநிதி பள்ளிகளில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்திற்காக இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வரின் கவன ஈர்ப்பாக இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் கோவை செஞ்சிலுவை சங்கம் முன்பு ஒரு சிறிய அளவிலே நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கைகள், ஆசிரியர்களுக்கு அவர்களுடைய வங்கி கணக்கில் இடைக்கால நிவாரணமாக பத்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். எங்களுக்கு வழங்க வேண்டிய ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான கட்டாய கல்வி உரிமை ஆணை சட்டப்படி வர வேண்டிய அந்த தொகையை விடுவிக்க வேண்டும். பள்ளி வாகன வரிகளை எல்லாம் தள்ளுபடி செய்ய வேண்டும். பள்ளிக்கு ஒப்புதல் புதுப்பித்தல் என்பதை பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை என்பதை நீட்டிக்க வேண்டும். மேலும் இப்போது மூடியுள்ள பள்ளிகள் எல்லாம் மூடியுள்ள சூழ்நிலையில் பள்ளிகளுக்கு நோட்டீஸ் வழங்குவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். எதிர்காலத்தில் இந்த பள்ளி ஆசிரியர்களுக்காக நல வாரியம் அமைக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. மேலும் தனியார் சுயநிதி பள்ளிகளுக்கு அரசிடம் எவ்வித நிதியும் இல்லாதனால் இதுவரையும் பெற்றோர்களை நம்பித்தான் இருந்தோம். கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக பள்ளி மூடியுள்ள சூழ்நிலையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தாயுள்ளத்தோடு இந்த கோரிக்கையை ஏற்று உடனடியாக தனியார் பள்ளி ஆசிரியர்களின் வாழ்வாதாரத்திற்கு நடவடிக்கை எடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரத்து செய், ரத்து செய். இயங்காத புதிய புதிய விதிமுறையை ரத்து செய்.